குரு பெயர்ச்சிக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் என்ன தொடர்பு? சிவபெருமானின் அம்சமாகத் திகழ்கின்ற தட்சிணாமூர்த்தி சிவபெருமானின் அறுபத்து நான்கு வடிவங்களில் ஒன்று என்று சிவஞானபோதம் கூறுகிறது. தென் திசையை நோக்கி அருள் புரிகின்ற காரணத்தினாலேயே தனது பெயரிலேயே தென் திசை எனப்படுகிற தட்சிணம் என்பதை தட்சிணாமூர்த்தி கொண்டுள்ளதாக சிவபுராணம் கூறுகிறது. பொதுவாக குருவை வியாழ பகவான் பிரகஸ்பதி என்று அழைப்பது வழக்கம். தேவர்களுக்கெல்லாம் குருவே பிரகஸ்பதி ஆவார். ஆனால் இந்த பிரகஸ்பதிக்கும் குருவாக திகழ்பவர் தட்சிணாமூர்த்தி. அதனால்தான் ஆன்மீகத்தின் உயர்நிலையை அடைந்தவர்கள் குரு பெயர்ச்சியின் போது நேரடியாக தட்சிணாமூர்த்தியை நேரடியாக வணங்கி வழிபடுகின்றனர். நவக்கிரகங்களில் வியாழன் என்று அழைக்கப்படுபவர் பிரகஸ்பதியே என்றாலும் வியாழக்கிழமை என்றதும் பிரகஸ்பதிக்கும் குருவாக இருக்கும் தட்சிணாமூர்த்தியே எல்லோருக்கும் நினைவுக்கு வருகிறார். எனவே நவக்கிரக குருவிற்குரிய மஞ்சள் நிற ஆடையையும் கொண்டை கடலை போன்ற அனைத்து பொருட்களையும் தட்சிணாமூர்த்திக்கு அணிவிக்கின்றனர். ஒருவர் குருவாக வருவதற்கு அல்லது குரு அந்தஸ்தை பெறுவதற்கு தட்சிணாமூர்த்தியே காரணமாக இருப்பதால்தான் குரு வழிபாடு என்றால் நவக்கிரகத்தில் இருக்கும் குருவை விட தட்சிணாமூர்த்தியை வணங்குகிறோம். அதனால்தான் குரு பெயர்ச்சியின் போதும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் சிறப்பு வாய்ந்ததாக அனைத்து கோயில்களிலும் நடைபெறுகிறது. சிவன் கோயில்கள் அனைத்திலும் கருவறை கோஷ்டத்தில் தென் திசையை நோக்கியவாறு தட்சிணாமூர்த்தி சின்முத்திரை காட்டியபடி அருள் புரிந்து கொண்டிருப்பார். ஆசை, கன்மம், மாயை ஆகியவைகளை மறந்து இறைவனை வணங்கினால் இறைவனோடு ஐக்கியமாகலாம் என்பதே இதன் பொருளாகும். சனகாதி முனிவர்கள் எனப்படும் சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் என்ற நான்கு முனிவர்களுக்கும் வேதத்தின் பொருளை விளக்கி கூறிக்கொண்டிருப்பதால் நான்கு முனிவர்களும் அவரது பாதத்தின் அடியில் இருப்பர். சிவ வடிவாகிய தட்சிணாமூர்த்தி கல்லாலின் கீழ் அமர்ந்து நான்கு பிரம்ம ரிஷிகளுக்கு வேதங்களை போதிப்பவராக இருக்கின்றார். குரு பகவான் நவகோள்களில் வியாழனாக கருதப்படுகிறார். தட்சிணாமூர்த்தி வெண்ணிற ஆடை அணிந்து வெள்ளை வண்ண கொண்டைக்கடலை மாலை அணிந்திருப்பார். குரு பகவான் மஞ்சள் வண்ண ஆடை அணிந்து கருப்பு கொண்டை கடலை மாலை அணிந்திருப்பார். தட்சிணாமூர்த்திக்கு தோன்றுதல், மறைதல் என்ற தன்மைகள் கிடையாது. ஆனால் நவக்கிரக குரு பகவானுக்கு ஒவ்வொரு மகா பிரளயத்தின் போதும் தோற்றம், மறைவு உண்டு. தட்சிணாமூர்த்தி தென்திசை நோக்கி அருள் புரிகிற நிலையில் நவக்கிரகங்களில் ஒருவரான குரு பகவான் வடக்கு திசை நோக்கி அருள் புரிகிறார். தேவர்களின் குருவாக மட்டுமே பிரகஸ்பதி இருக்கின்றார். தேவர்களுக்கு ஆசிரியராக குரு தொழில் செய்வதால் பிரகஸ்பதியை குரு என்று அழைப்பது வழக்கம். இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் தேவர்கள், கந்தர்வர்கள், பிரம்மா உள்பட அனைத்து தெய்வங்களுக்கும் குருவாக தட்சிணாமூர்த்தி இருக்கின்றார்.